ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். நம்ம இந்த வீடியோ மூலியமாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான அதிசார குரு பெயர்ச்சி பலன்களை பார்க்க இருக்கிறோம். குறிப்பாக இந்த வீடியோவானது பார்த்தீங்க அப்படின்னாக்கா தனுசு ராசி அன்பர்களுக்கான வீடியோ. இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த அதிசார குரு பெயர்ச்சியானது எப்படி இருக்க போகுது அப்படின்றதான் இந்த வீடியோ தொகுப்பில் பார்க்க இருக்கிறோம். இந்த வருடம் அரிச அதிசார குரு பெயர்ச்சியானது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அக்டோபர் மாதம் பதினெட்டாம் தேதியிலிருந்து டிசம்பர் மாதம் ஐந்தாம் தேதி காலகட்டம் வரலும் உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்தில் இருந்த குரு பகவான் உங்களோட ராசிக்கு எட்டாம் இடத்துக்கு செல்ல இருக்கிறார். இந்த காலகட்டத்தில் நடக்கக்கூடிய நிகழ்வுகளும் அதற்கு பின்னர் டிசம்பர் ஐந்திலிருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜூன் மாதம் ஒன்றாம் தேதி காலகட்டத்தில் திரும்ப வக்ரகதியில் உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்துக்கே திரும்ப வர இருக்கிறார். அது மா அந்த நேர காலங்களில் நடக்கக்கூடிய நிகழ்வுகள் எப்படி இருக்க போகுது அப்படின்றதான் இந்த வீடியோ தொகுப்பில் பார்க்க இருக்கிறோம். நான் இதை இரண்டு விதமாக பிரிச்சுக்கிட்டு உங்களுக்கு பலன் சொல்லலாம்னு நினைக்கிறேன். அக்டோபர் மாதம் பதினெட்டாம் தேதியிலேருந்து டிசம்பர் ஐந்து வரலும் எப்படி இருக்கிறீங்க இருக்க போகிறீங்க, அடுத்து டிசம்பர் ஐந்துலேருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜூன் ஒன்று வரலும் எப்படி இருக்கும்போது பார்க்கும்போது அதை இரண்டு விதமாக பிரிச்சுக்கிட்டு உங்களுக்கு பலன் சொல்லும்போது இந்த தனுசு ராசி அன்பர்களின் வாழ்க்கை நிகழ்வுகளை ஃபஸ்ட்டு நம்ம மேலோட்டமாக பார்த்துடலாம்னு நினைக்கிறேன். ஏன் என்ன காரணம்னாக்கா இந்த தனுசு ராசி அன்பர்களின் வாழ்க்கையில் கடந்த ஒரு ஏழு வருட காலகட்டங்கள் மிகப்பெரிய ஒரு சோதனைக்கான காலகட்டங்கள். அந்த சோதனைகள்லாம் சொல்லி மாளாது அப்படின்றதான் விதிங்க. குடும்பத்தில் கஷ்டம், நஷ்டம், வம்பு, வழக்கு, சண்டை, சச்சரவு, கோர்ட்டு கேஸு, மன நிம்மதி குறையிறது, பொருளாதார நெருக்கடிகள் ஏற்படுறது, கடன்கள் அதிகரிக்கிறது, உற்றார் உறவினரை பகைமை பாராட்டுறது, சொந்த பந்தத்தினால பிரச்சனைகள் ஏற்படுறதுன்ற மாதிரி பல்வேறுபட்ட கஷ்டங்கள். நான் இதில் வேணால் கொஞ்சமாக சொல்லியிருக்கலாம். இதை நீங்கள் அனுபவித்த உங்களுக்கு மட்டும்தான் இதோட வலியும் வேதனைகளும் புரியுன்ற விதிங்க. ஒரு மனிதன் இந்த உலகத்தில் முன்ஜென்ம கர்மாவின் பலன்களை எடுத்துக்கிட்டு தான் பிறக்கிறோம். அந்த கர்மாவின் பலன்களை ஒரு மனிதன் அனுபவிக்கிறான் அப்படின்னாக்கா அது ஏழரை சனிக்கான காலகட்டங்கள். அப்படிப்பட்ட இந்த ஏழரை சனி காலகட்டத்தை தான் நீங்கள் கடந்து வந்திருக்கீங்க. அந்த ஏழரை சனியில தான் மிகப்பெரிய ஒரு இரக்கத்தை சந்திச்சிட்டீங்க. வாழ்க்கையில் இது நாள் வரலும் சேர்த்து வைத்த சொத்து, சுகங்கள், மதிப்பு, மரியாதை, கௌரவம், அந்தஸ்து, புகழ் எல்லாமே இழந்து அகல பாதாளத்தில் வந்து உட்காந்துருக்கக்கூடிய இந்த தனுசு ராசி என்பவர்களுக்கு என்னோட வாழ்க்கையில திரும்பவும் மீண்டு வந்துட மாட்டேனா அப்படின்ற ஒரு எண்ண கருத்துக்களோட ஏங்கி காத்துட்டு இருக்கக்கூடிய உங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா இந்த அதிசார குரு பயிற்சி எப்படி இருக்க போகுது அப்படின்றத பார்க்கும்போது கண்டிப்பாக தெளிவாக சொல்ல வரேன். ஒரே ஒரு விதிகள் என்னன்னாக்கா முன்ஜென்ம கர்மாவின் பலன்களை இந்த தனுசு ராசி அன்பர்கள் வாழ்க்கையில அனுபவிச்சு முடிச்சிட்டீங்க. ஒரு மனிதன் முன் ஜென்மத்தில் செய்த கர்ம பலன்களுக்கு தகுந்த மாதிரி தான் இந்த ஜென்மத்தில் பிறப்பே எடுத்திருக்கும். அந்த கர்ம பலன்களை அனுபவிக்கணும். அந்த கர்ம பலன்களை நீங்கள் அனுபவிச்சு முடிச்சிட்டீங்க. இதன் பின்னர் நீங்கள் வாழக்கூடிய இறக்கும் தருவாய் வரலும் இருக்கக்கூடிய காலகட்டங்கள் எல்லாமே இதுக்கு பிறகு செய்யக்கூடிய தான தர்மங்களின் விளைவாகவும் நீங்கள் செய்யக்கூடிய தர்மத்தின் விளைவாக மட்டும்தான் அனுபவிக்க போறீங்க. அதனால் உங்களோட தோஷங்கள் முழுமையாக குறைஞ்சி போயிடுச்சு. இனிமேல் வாழ்க்கையில் ஒருவருக்கு ஏறுமுகம் தானே தவிர இறங்கு முகத்துக்கான காலகட்டங்கள் கிடையாது. இனிமேலுக்கு நீங்கள் எது செய்தாலும் தொட்டதுனா தொடங்கக்கூடிய காலகட்டம் உருவாகும். அடுத்த முப்பது வருட காலகட்டங்கள் வளர்ச்சி நோக்கிய பயணமாக இருக்கும். மிகப்பெரிய லெவலில் சறுக்கல்கள் இருக்காது. நீங்கள் எதுவும் கவலையே பட வேண்டான்றது மட்டும் தெளிவாக சொல்ல விரும்புகிறேன். அடுத்ததாக இந்த அக்டோபர் மாதம் பதினெட்டாம் தேதியிலேருந்து டிசம்பர் ஐந்து வரலும் எப்படி இருக்கும் போதுன்ற போது இந்த வருடத்தில் அந்த மே மாதம் பதினெட்டாம் தேதி தான் குரு பயிற்சி ஆனார். ராசிக்கு ஆறாம் இடத்துலேருந்து ஏழாம் இடத்துக்கு மே பதினஞ்சு பதினான்காம் தேதி தான் தொடங்கினார். ஆனால் திடீர்னு அது அதிசாரமாக இங்கே எட்டாம் இடத்துக்கு போகிறாரு அப்படின்னாக்கா இது ஒரு சில காலகட்டத்தில் மட்டும் நடக்கும். இது மிகப்பெரிய லெவலில் இல்லை, ஒரு இரண்டரை மாத காலகட்டம் தான் இது நடக்க போகுதுங்க. இந்த இரண்டரை மாத காலகட்டத்தில் ஒரு பெரிய லெவலில் மாற்றங்கள் ஏற்பட போகிறது கிடையாது. ஆனால் பன்னிரெண்டு வருடத்துக்கு ஒரு முறை நடக்கக்கூடிய ஒரு நிகழ்வுகளானது இந்த தனுசு ராசி என்பவர்களுக்கு கிடைச்சிருக்கு. இதை சரியாக பயன்படுத்திங்க. ஆனால் இந்த அக்டோபர் பதினெட்டுலேருந்து டிசம்பர் ஐந்து வரலும் எனக்கு தெரிஞ்ச அளவு கொஞ்சம் புதிய முயற்சி எடுக்கிறதையோ புதிய தொழில் தொடங்குறதோ உத்தியோகம் பார்ப்பது ஜாமீன் கையெழுத்து போடுறதுல கொஞ்சம் குறைச்சிக்குங்க. அன்றாட வேலைகளை மட்டும் செய்து கொள்வது ஓரளவுக்கு நல்லாயிருக்கும். ஆனால் அந்த அக்டோபர் பதினெட்டாம் தேதியிலேருந்து டிசம்பர் மாதம் ஐந்தாம் தேதி காலகட்டம் வரலும் கொஞ்சம் பண விரயங்கள் ஆகும். அந்த பண விரயத்தை சிந்தித்து தேவையறிந்து செலவு பண்ணுறது ஓரளவுக்கு நல்லாயிருக்கும். ஆனால் இந்த டிசம்பர் மாதம் ஐந்தாம் தேதியிலிருந்து குறித்து எடுத்துங்க, இந்த டிசம்பர் மாதம் ஐந்தாம் தேதியிலிருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜூன் மாதம் ஒன்றாம் தேதி காலகட்டத்தில் பார்த்தோம்னாக்கா இந்த குரு பகவான் பின்னர் வக்ரத்துல இருந்து வக்ர வக்ரமாகி திரும்ப பின்னோக்கி வக்ரகதியிலேயே உங்களோட ராசிக்கு ஏழாம் இடத்துக்கு வர இருப்பார். அப்போ இந்த ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய இந்த காலகட்டங்கள் பார்த்தீங்கன்னாக்கா அக்டோபர் மாதம் பதினெட்டாம் தேதியிலேருந்து டிசம்பர் ஐந்து வரலும் எட்டாம் இடத்துல இருப்பார். அந்த நேரத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கும்னு சொல்லியிருக்கேன். புதிய முயற்சிகள் மட்டும் எடுக்க வேண்டாம்னு சொல்லியிருக்கேன். ஆனால் இந்த டிசம்பர் ஐந்துலேருந்து இரண்டாயிரத்தி இருபத்தாறு ஜூன் காலகட்டங்கள் மிகப்பெரிய ஒரு அதிர்ஷ்டத்துக்கான காலகட்டங்கள். உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எதெல்லாம் இழந்ததெல்லாம் மீட்டு கொண்டு வரணும்னு நீங்கள் நினச்சிங்களோ அந்த காலகட்டத்தை மீட்டு கொண்டு வரக்கூடிய காலகட்டங்களாக டிசம்பர் ஐந்துலேருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜூன் ஒன்று காலகட்டங்கள் இருக்க போது அந்த நேர காலகட்டத்தில் நீங்கள் எது செய்தாலும் தொட்டதெல்லாம் தொடங்கக்கூடிய காலகட்டங்கள், நினைச்சதெல்லாம் சாதனை பண்ணக்கூடிய காலகட்டங்கள், குடும்பத்தில் ஒரு சுப நிகழ்வுகளும் சுபகாரியங்களும் அழியா சொத்து சேர்க்கையும் வீடு மனை வாசல் வாங்குவது கட்டுவது குடிபெயர்றது குலதெய்வத்துக்கு செய்ய வேண்டிய சடங்குகள் செய்கிறது, முக்கியமாக எனக்கு ஒரு நிரந்தரமான வேலை இல்லாமல் தடுமாறுறேன் சார், என்னோட என்னோட தொழில் போயிடுச்சு, வருமானம் போயிடுச்சு, குடும்பமும் போயிடுச்சு, எல்லாமே சேர்த்து வச்சதெல்லாம் இழந்துட்டு இப்போதைக்கு நின்றுட்டு இருக்கேன், இதெல்லாம் திரும்ப கிடைக்குமா அப்படின்னு ஏங்கி தவிச்சிட்டு இருக்கக்கூடிய நபர்களுக்கு தெளிவாக சொல்ல வரேங்க.
இது ஒரு அதிர்ஷ்டகரமான ஒரு காலகட்டங்களாக டிசம்பர் ஐந்துலேருந்து ஜூன் ஒன்றாம் தேதி வரலும் இருக்கும். சமசப்தமாக உங்கள் ராசியை பார்ப்பார். திருமணமாகாத நபர்களுக்கு திருமண வாய்ப்புகள் கூடி வரும். குழந்தை பேரே இல்லையேன்னு காத்திருக்கக்கூடிய நபர்கள் குழந்தை பேர் தரிக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு. வேலையே இல்லையேன்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கு நிரந்தரமான ஒரு வேலை வாய்ப்பு உதய உதயமாக போகுது. இந்த வேலை வாய்ப்பை சரியாக பயன்படுத்திங்கன்னா அதுக்கு பிறகு நிரந்தரமான ஒரு வேலை வாய்ப்பு பெறலாம். கடந்த ஏழு வருட காலமாக பல்வேறுபட்ட தொழில்கள், ஒரு தொழில் கிடையாது, பல தொழில் செய்து பல தொழிலும் முடங்கி போன காலகட்டங்களாக நீங்கி நான் இனிமேல் எந்த தொழில் செய்யலாம் அப்படின்னு நினச்சி காத்திருக்கக்கூடிய நபர்களுக்கு தெளிவாக சொல்ல வரேன், உங்களோட சுய ஜாதகத்தை உங்கள் குடும்ப ஜோதிடர்கிட்ட மட்டும் தெளிவாக கொண்டு போய் கொடுத்துட்டு, ஐயா கடந்த கால நிகழ்வுகள் நடந்ததை விட்டுடுங்க, இதுக்கு பிறகு நான் எப்படி இருக்க போகிறேன், நான் என்ன தொழில் செய்யணும் அப்படின்றத மட்டும் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் செய்தீங்கன்னா எதிர்கால வாழ்க்கையானது உங்களுக்கு சாதகமான ஒரு காலகட்டங்களை ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த டிசம்பர் ஐந்துலேருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜூன் காலகட்டங்களானது ஒரு பொன்னான ஒரு காலகட்டங்களாக உருவாகும். உங்களுக்கு ஜாதகத்திலேயே எந்தவித தோஷங்கள் இருந்தாலும், திருமணம் ஆகிறதுக்கு தார தோஷம், மாங்கல்ய தோஷம், புத்திர தோஷன்ற மாதிரி எந்த தோஷங்கள் இருந்தாலும் இந்த தோஷத்தை நிவர்த்தி பண்ணக்கூடிய சக்திகள் இந்த அதிசார குரு பயிற்சியில் உங்களுக்கு அமைய போகுது. அதனால் திருமணமாகாத நபர்களுக்கு திருமண வாய்ப்புகள் கூடி வரும். குழந்தை பேர் இல்லாத நபர்கள் குழந்தை பேர் உருவாகும். நிரந்தரமான தொழில் அமையும். இந்த நேர காலகட்டத்தில் வெளிநாடு இங்கேருந்து என்னால் உழைச்சாலும் ஒன்றும் பண்ண முடியாது சார், இத்தனை கோடி ரூபா கடன்கள்லாம் என்னால் அடைக்க முடியாது, வெளிநாடுகளுக்கு போனால் தான் நான் நலமாக இருப்பேன் அப்படின்னு நினைக்கிறீங்களா? கண்டிப்பாக இந்த நேர காலகட்டத்தில் வெளிநாடு போயிருக்கிறதுக்கான ஒரு காலகட்டங்களாக உங்களுக்கு உதயமாக போகுதுங்க. வெளிநாடு வாய்ப்புகள் உங்களுக்கு தேடி தரும். அப்போ ஊரை விட்டு வெளியூர் வெளிமாநில வெளிநாடு போகணும் போகிறது மட்டும் இல்லாமல் அந்த நாட்டு குடியுரிமை வாங்கி அங்கேயே செட்டில்டாகக்கூடிய ஒரு காலகட்டங்கள் உதயமாக போகுது. அதனால் அந்த இதில் சார் நாங்களும் வெளிநாடுகளிலே தான் இருக்கிறோம் சார், ஆனால் வருமானம் பத்தலை, பர கொஞ்சம் பணமும் எகு ஏற்றி கொடுக்கல அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கு இந்த டிசம்பர் ஐந்துலேருந்து இரண்டாயிரத்தி இருபத்தாறு ஜூனுக்குள்ளார வருமானங்கள் அதிகரிக்கக்கூடிய காலகட்டம் உருவாகும். உங்களுக்கு பதவி உயர்வுகள் கிடைச்சி அதன் மூலிமா கொஞ்சம் ஆதாயங்கள் பெறக்கூடிய காலகட்டம் வெளிநாட்டு வாழ் மக்களுக்கு கிடைக்கக்கூடிய அமைப்புகளும் இந்த நேரத்தில் உதயமாக போகுதுங்க. அது மட்டும் போதாதுன்னு இந்த குரு பகவான் பார்க்கக்கூடிய இடங்களுக்கு புனிதம் உண்டுன்றீங்க. அவர் ஏழாம் சமசப்தமாக பார்த்தீங்கன்னா ஏழாம் பருவி அவங்க ராசியை பார்க்கறனால ஒரு தெளிவான சிந்தையும் தெளிவான மனநிலைமையும் ஏற்படலாம். ஒரு தேக ஆரோக்கியத்தில் ஒரு ஒரு பிரைட்னஸ் கிடைக்கிறதுக்கான ஒரு காலகட்டம் உருவாகும். அடுத்தது உங்களோட ராசிக்கு பார்த்தீங்க அப்படின்னாக்கா மூன்றாம் இடத்தை பார்க்கறனால முயற்சிகள் தெளிவடையக்கூடிய காலகட்டம் உருவாகும். உங்களோட ராசிக்கு பதினோராம் இடத்தை பார்க்கறனால இளைய சகோ மூத்த சகோதரத்தினால ஆதாயங்களும் இரண்டாவது திருமண வாய்ப்புகளும் கூடி வரக்கூடிய காலகட்டங்களாக உதயமாக போகுதுன்றீங்க. அப்போ இது எல்லாமே ஒப்பிட்டு பார்க்கும்போது இந்த அதிசார குரு பயிற்சியில் அக்டோ அக்டோபர் பதினெட்டுலேருந்து டிசம்பர் வரலும் கொஞ்சம் அமைதிக்காருங்க. டிசம்பர் ஐந்துலேருந்து இரண்டாயிரத்தி இருபத்தாறு ஜூன் காலகட்டங்கள் ஒரு அதிர்ஷ்டத்துக்கான காலகட்டங்களாக இருக்கும். இந்த நேரத்தை சரியாக பயன்படுத்தினா வாழ்க்கையில் வெற்றி பெற முடியுன்றீங்க. மற்ற விதத்தில் எந்த விதத்தையும் தோஷங்கள் பாதிப்பு கிடையாது. சீரும் சிறப்புமாக இருப்பீங்க, நலமாக இருப்பீங்க. நன்றி, வணக்கம்.